கோவிலோட கோபுரங்கள், மரங்கள், மனிதர்களோட முதுகெலும்பு, இது மூணுத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் இது ஆண்டனா மாதிரி இருக்கு, அதோட ரிசீவ் பண்ணுது, இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ கோவிலோட கோபுரங்களில் உள்ள கலசங்கள் இந்த ஸ்பேஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷனையும் எனர்ஜியும் ரிசீவ் பண்ணி கோவிலோட கருவறையில இறக்கி வைக்குது. இப்போ நம்ம அங்கே போகும்போது அந்த பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி தான் மரங்களும் இந்த ஸ்பேஸ்லேருந்து இன்ஃபர்மேஷனையும் எனர்ஜியும் ரிசீவ் பண்ணுது. அந்த காரணத்தினால தான் நம்ம முன்னோர்கள் மரத்தடியில் உட்காந்து தவம் இருந்தாங்க. மரங்கள்ல எப்படி கிளைகள் இருக்கோ அதே மாதிரி தான் கோயிலோட கோபுரங்கள்ல சின்ன சின்ன சிலைகள் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட முதுகெலும்புலையும் சின்ன சின்ன எலும்புகள் கனெக்ட் ஆயிருக்கும். கோவிலோட கோபுரங்கள், மரங்கள், மனிதர்களோட முதுகெலும்பு, இது மூணுமே ரிசீவ் பண்ணாலும் மனிதர்கள் கிட்ட இது ரெண்டு விதமாக ஒர்க் ஆகுது. ஒன்று, இந்த யூனிவர்ஸ்லேருந்து இன்ஃபர்மேஷனையும் எனர்ஜியும் ரிசீவ் பண்ண முடியும். அதே நேரத்தில் நமக்குள்ள உள்ள எனர்ஜியை வெளியே கொண்டு வந்து இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக முடியும். இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் தெளிவாக பேசலாம்.